இப்போ நான் உணர்வோடு இருக்கிறதுலையே உண்மையாக உணர்வோடு இருக்கிறேன்னா போலி மேலே நான் உணர்வோடு இருக்கிறேனான்னு ஒரு கேள்வி இருக்குது தானே. அப்போது எப்போ உன் அறிவுக்கு எந்த யாராலையுமே டிஸ்டர்ப் பண்ண முடியாமல் போயிடுமோ அவங்க மேலே வச்சுக்கிற அன்பு அல்லது காதல் அல்லது பாசம் அல்லது பக்தி இது மாறும். ஏன் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்று நான் என்ன பண்ணேன், நான் நேசிக்கணும். கடவுள் தெரியாமல் அல்லது மதம் மட்டுமே படித்து வச்சுன்னுக்கிற ஒரு மனிதன் அவன் செய்கிற எந்த உணர்வுபூர்வமான காரியம் அவன் லெவலில் உண்மையாக இருந்தால் கூட அதை இன்னொருத்தர் என்ன செய்ய முடியுது? இப்போ என்ன நான் அது மாதிரி அசிங்கப்படுத்திட்டேன் தானே. உணர்வோடு இருந்த ஒரு மனிதனை அசிங்கப்படுத்திட்டதுக்கான கணக்கு தானே இது. அவன் வரைக்கும் அவன் உண்மை தானே, அவன் சரிதானே, அந்த மனிதனுடைய பாசம் பக்தி எல்லாம் சரிதானே. வேல் குத்தி பக்தியோட தானே செய்கிறான், ஏமாத்திக்க செய்வான். அந்த வழியோட ஒருத்தன் வேல் குத்திறான்னா சும்மாவா? எனக்கு குழந்தை இல்லைன்னு ஒருத்தன் வேண்டின்னு குழந்தை பிறந்த உடனே போய் அதை காணிக்கை கொடுக்கறதோ, முடி வெட்டுறதோ, காது குத்துறதோ, இல்லை அந்த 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 சிலைக்கு தேவையான செயல்களை செய்யறதோ உண்மையாக தானே இருக்குது, பொய்ன்னு சொல்ல முடியாது. அப்போது ஒருவர் இன்னொருத்தர் மேலே உணர்வோடு இருக்கிறதுன்றது அவர் அளவில் உண்மையாக இருந்தால் கூட அந்த இடம் பொய்யா இருக்கலாம் தானே. பொய்யான ஒன்று மேலே பக்தி இருக்கலாம் தானே. கல் தானே அது. யோசித்து பார்த்தா எவ்வளோ பால் ஊற்றினாலும் ஒருத்தர் கேட்டார் தானே, குழந்தைங்க பசியோடு இருக்குது அதுங்களுக்கெல்லாம் பால் தரல, இந்த கல்லுக்கு போய் இவ்வளோ பால் ஊற்றுறீங்களேன்னு கேட்குறாரு தானே. அதுலேயும் நியாயம் இருக்குது தானே, அவர் பக்கமும் நியாயம் இருக்குது தானே. இவ்வளோ பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல இருந்துன்னு ஒருத்தர் எப்படி நான் நேசிக்கிறது? ஒரு ஆள் இன்னொரு ஆளை நேசிக்கணும்னா அதுக்கான தகுதியான ஆள் அவர். ஒரு கணவன் மனைவியை நேசிக்கணும்னா, இல்லை ஒரு மனைவி கணவனை நேசிக்கணும்னா, ஒரு தோழி தோழனை அல்லது தோழியை நேசிக்கணும்னா, நண்பர்களுக்குள்ள பரஸ்பரம் உண்மையாக இருக்கணும்னா ரெண்டு பேருக்குள்ளுமே உண்மை இருக்கணும் தானே. ரெண்டு பேர்கிட்டையுமே யாருன்னா ஒருத்தர் போலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே, இருக்குது தானே. சந்தேகப்படுறதுக்கான இடம் இருக்குது தானே, அப்படி தானே. அப்போ சந்தேகப்படுறதுக்கோ அல்லது சந்தேகப்படுறதுக்கான சூழ்நிலையோ உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே. நான் நேசிக்கிற ஒன்றை தப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. இந்த கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு நீங்கள் காதலிச்சிங்களா, இல்லை பாசமாகறீங்களா, உறவு வாடுறீங்களா?